வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. எதிரியை அழிக்க நினைத்தது ஏன் அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். அந்த இளைஞர் வெளியூரில் தலைநகரத்தில் பணி செய்கிறார். விடுமுறையில் ஊருக்கு வந்திருக்கிறார். ஊருக்கு வந்து அம்மாட்ட ஓய்வாக உட்காந்து நிறைய கருத்துக்களை தகவல்களை பரிமாறிக்கொள்கிறாங்க. நல்லபடியாக அவர்களுடைய உரையாடல் போயிட்டு இருந்துச்சு. உணவு வேலை வந்துச்சு. உணவு மேசை மேலே உணவை பரிமாறிட்டு உணவு உண்ணுமாறு அவங்க சொல்கிறாங்க. அந்த இளைஞரும் சாப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவருடைய சிகை அலங்காரம், முடி வெட்டுறதை பற்றியான பேச்சு வந்துச்சு. என்ன தம்பி இப்படி முடி வெட்டியிருக்கிற, இவ்வளோ முடியை வச்சுக்கிட்டு கண்ணா பின்னான்னு முடி வெட்டியிருக்கிற, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொன்னாங்க. அவ்வளோதான், பையனுக்கு கோபம் வந்துருச்சு. இதை பற்றி உனக்கு என்ன தெரியும், இந்த முடி வெட்டுறது ஹேர் கட்டிங்கை பற்றியெல்லாம் வந்து நீ பேசக்கூடாது, உங்கள்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவு தட்டை பிளேட்டை தள்ளி விட்டான் கோபத்தில். உணவு எல்லாம் கொட்டி போச்சு, தரை முழுக்க எல்லாம் கொட்டி போய், குழம்பெல்லாம் கொட்டி போய், துவையெல்லாம் கொட்டி போயிடுச்சு. அது மட்டுமல்ல, அவருடைய விலை உயர்ந்த அலைபேசி செல்ஃபோன் அதுவும் கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. இப்போ அவர் வந்து பெரிய துன்பத்துக்கு ஆளாகிட்டார். ஒரு வழியாக வேறு உணவு பரிமாறப்பட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த உடஞ்ச ஃபோனை எடுத்துக்கிட்டு நகரத்துக்கு கடை வீதிக்கு போயிட்டு அங்கே கடை கடையாக ஏறி இறங்குறார். ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி ஐயாயிரம் ஆகும், ஆறாயிரம் ஆகும், எட்டாயிரம் ஆகும். கொடுத்துட்டு போனீங்கன்னா நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து வந்து வாங்கிக்கணும் இப்படின்னு சொல்லி அவரை அலைக்கழிச்சாங்க. அப்போ தான் அவர் யோசித்தார், ஒரு வினாடி நாம் வந்து அந்த கோபம் சினம் அதை எடுத்துக்கிட்டதுனால, அந்த கோபத்துக்கு ஆளானதுனால எவ்வளவு பெரிய சிக்கல் சிரமத்துக்கு ஆளாயிட்டோம் அப்படிங்கிறத அப்போ தான் அவர் வந்து நினச்சி பார்த்தார், சிந்திச்சார். அந்த ஒரு வினாடி கோபம் இப்போ எவ்வளவு பெரிய சிக்கலில் கொண்டு போய் விட்டுருக்கு பாருங்க.
அந்த நிமிடத்திலிருந்து, அந்த வினாடியிலிருந்து அவர் வந்து முடிவு பண்ணார், இனி நாம் வந்து கோபப்படக்கூடாது, ஆங்க்ரி அதை வந்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவர் முடிவு பண்ணார். இது வந்து சினம், கோபம் அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிரி. ஒருவருக்கு வந்து இந்த கோபம் ஒரு பெரிய எதிரி, பகையாளி. அதை வந்து என்ன செஞ்சிடணும்? அழித்து விட வேண்டும். எதிரியை அழித்து விட அந்த நேரத்தில் அவன் முடிவு செய்தான். இப்போ அவனுடைய எதிரி யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஐயன் திருவள்ளுவரும் அதைத்தான் சொல்கிறார். அதிகாரம் முப்பத்தி ஒன்று வெகுளாமை, குறள் எண் வந்து முந்நூற்றி நாலு. நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. நகை, புன்னகை, சிரிப்பு. எப்பவும் சிரித்த முகத்தோடு இருக்கணுங்க, சிரித்து பேசணுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கு பிடிக்கும். மன மகிழ்ச்சி, எப்பொழுதும் ஒரு மன மகிழ்ச்சியோடு இருக்கணும். எப்பவும் நம்ம ஒரு மன இறுக்கத்தோட டென்ஷன் அப்படி இருக்கக்கூடாது. எப்போதும் மன மகிழ்ச்சியோடு இருக்கணும். பார்த்துக்கலாங்க, நம்மளால் வந்து நல்லபடியாக செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு நம்பிக்கையோடு இருந்தால் மன மகிழ்ச்சி எப்போதுமே இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு தாழ்வு மனப்பான்மையோட மற்ற விடத்தில் வந்து ஒரு நல்ல அணுகுமுறை அது இல்லாமல் இப்படிலாம் இருந்தால் எப்பொழுதுமே வந்து இந்த சினம், கோபம் வரும், டென்ஷன் வரும், எல்லாமே வரும். எல்லாம் வந்தால் சிக்கல்களும் வரிசை கட்டிக்கொண்டு வரும். இதை வந்து குறிப்பாக இளைஞர்கள் முதற்கொண்டு அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் என் திருவள்ளுவர் சொல்கிறார், நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. வேற எதிரி வேண்டியதில்லை, உங்கள் கோபமே உங்களை வந்து சிதைச்சிரும். அதனால் அந்த எதிரியை நீங்கள் அழித்து விட வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த பதிவின் மூலம் நாம் கேட்டுக்கொள்வது. அந்த இளைஞரும் அதைத்தான் முடிவு பண்ணார். அந்த எதிரியை, அவனுடைய எதிரியை அன்றிலிருந்து அழித்துவிட அவர் முடிவு செய்தார். எதிர்காலத்தில் அவர் மோதல் போக்கு, கோபம் இதையெல்லாம் தவிர்த்து ஒரு நல்ல அணுகுமுறையோட பழகுவார், நடந்து கொள்வார். அவருடைய வாழ்க்கை தரம் நல்ல நட்புகள் உருவாகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது நடக்கும். இது வந்து உலக நடைமுறை. இதை அனைவரும் சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக அனைவருக்கும் சொல்லிக்கொள்கின்ற ஒரு செய்தி. இந்த தகவல்கள், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் சிந்தனை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இதே போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.